ஹாய் எல்லாரும் பேர் இங்கே நல்லா இருக்கீங்களா ஓகேம்மா ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதுவும் இந்த வைப் இருக்கு பாருங்க நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப் வேற லெவல் நீங்க தளபதி ஸ்டைல சொல்லணும் நீங்க வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் நண்பா ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் சாரி ஏன்னா நான் வேற ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃபர்ஸ்ட் வந்து அங்கேருந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன் என்ன இதெல்லாம் என்னென்னங்க பேச கூட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் டப்புன்னு அடுத்த டக்குன்னு கூப்பிட்டாங்க ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த டீமில் நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா ஒரு செவன்டீன் இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜய் டிவிலேருந்து எவ்வளோ காம்படிஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பட் ஒரு படமாக நம்பி ஒரு ஒரு காமெடியினை ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் ப்ரோ தான் எங்கே இருக்காரு விஷால் ப்ரோ விஷால் பிரதா அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள் தேங்க்யூ அண்ட் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு லவ்விங் ஒர்க் வித் அர்ஜுன் தாஸ் ப்ரோ அண்ட் சிவாத்மிகா மேம் அண்ட் டிமான்ஸ் டிமான் சாரோட பயங்கரமான ஃபேன் நான் பயங்கரனா வெறிதரமான ஃபேன் அந்த பாட் லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணான கண்ணாவே எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரியல சார் லவ் யூ சார் ஆல்வேஸ் அண்ட் மற்ற டீம் எல்லாருமே எங்களோட இருந்த எல்லாருக்குமே எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல ஸோ அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் ரோலக் ஸ்டைலில் சொல்லணும்னா சார் போஸ்ட் ரொம்ப அழகா இருக்கு சார் ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு சிக்க வேட்டையாடும் போது காடை செழிப்பா இருக்கும் அதே சிக்க பட்டினியா கிடக்கும் போது காடு பட்டினியா தான் கிடக்கணும் இது பாம் விஷால் விக்கெட்டோட பாம் இது சும்மா தெரிவிக்க போகுதுன்றது எல்லோருக்கும் தெரியும் ரபு பப்பா லவ் யூ ஆல் தேங்க் யூ தேங்க் யூ மற்றதை நாம் அப்பொழுது அப்புறமாக பேசிக்கொள்ளலாம் நன்றி நன்றி ஐயா ஆ தலையா ஐயா ஏதாவது நான் ஏதாவது தவறா எதுவும் இல்லைல்ல இன்னோஸ் காமெடி தானே ஓகே தளபதியா தலையா ஓகே இதை நான் கொஞ்சம் முன்னாடி வந்து சபரிஸ்லாம் டான்ஸ் ஆடும் போது கூப்பிட்டுருந்தீங்கன்னா பண்ணியிருப்பேன் கொஞ்சம் லேட்டில் சார் இது ஓகே தலை பண்ணிடுவோம் தம்பி மயில் வாக்கணும் வெளிக்கட்டு இழுத்து மூடுப்பா வெளிக்கட்டு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அதனால உள்கிட்ட மூடு அடிக்கிற அடியில் தார தப்புட்ட எல்லாம் கிழிஞ்சு தொங்க போது என்ன பங்காளிகளா சும்மா பாம்புக்கு கைத்தட்டலை தெறிக்க விடலாமா

எனக்கு அர்ஜுன் தாஸ் சாரும் பிடிக்கும் எனக்கு காலி வெங்கடனும் பிடிக்கும் எனக்கு எந்த சைடில் உட்காந்து பசங்களும் பிடிக்கும் அந்த சைடில் உட்காந்து பொண்ணுங்களும் பிடிக்கும் ஒட்ட மொத்தமாக கை தட்டலன்னா பைத்தியம் பிடிக்கும் கை தட்டினா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது லவ் படம் நல்லா வந்திருக்கு தலைவா ஹாப்பியாக இருக்கு ஜாலியாக இருக்குது நீங்கள் நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ குமுதா ஹாப்பியா நச்சி ஃபைனலாக ஒன்றே ஒன்று இப்போ தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிவிட்டு

இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டரில் தீவிரவாதிகள் தவறு போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன் இன்னைக்கு இந்த பாம் விசால் வெங்கடோட பாம் வந்து இன்றைக்கி அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்லை இன்னைக்கு பயங்கரமாக அவர் பண்ணிட்டுருக்காரு நீங்கள் நீங்கள் அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் சொல்லணும் ஏன்னா நீங்கள் இன்றைக்கி இந்த குருவெல்லாம் பிடிக்க எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள்லாம் அதுவும் இந்த அர்ஜுன் தாஸ் எல்லாம் வந்து நீங்க உள்ளர வந்து அப்படின்னு சொன்னாருன்னா தேட்டர் அது இங்க ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் அவங்களுக்கு ஃபேன்ஸா இருக்கீங்களே அதனால நீங்க எல்லாம் ஜாலியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்க ஆதரிக்கணும் சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்க கரெக்டா ஆனா மிஸ் பண்ணாதீங்க ஒருவேளை நீங்க என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒண்ணுல ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கி தாங்க அந்த தர்மத்துல அந்த கேப்டன் இருப்பான் ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க அந்த கல்வியில அந்த கேப்டன் இருப்பான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா இந்தியன்னு ஒற்றுமையா இருக்க அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லடா பனை நிமிர் இல்லடா கை தட்டுனா சந்தோஷம் வரட்டுமா ஏய் தளபதி இப்போ தான் பேசு ஓகே தளபதி வந்திருவரை கேட்டோம் எஸ்வரம் ஈஸ்வரிங்ண்ணா இல்லைங்களாண்ணா ராமாபுரம் அங்கண்ணா அண்ணா சாரிங்கண்ணா சாரிண்ணா கொஞ்சம் லைட்டா விஸ்காம் ஸ்டூடண்ட் சரி ஒரு குழந்தை உருவா வருதுக்கு பத்து மாசம் ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு நாலு வருஷம் ஆனா இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது உசு பேத்திர வேண்ட உமனும் கடு பேத்திர வேண்ட கம்பெனி வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும் என்னங்கண்ணா கபடி இல்லம்மா இல்ல இல்ல நம்மள்ட்ட தான் கேட்கறேன் உள்ளதான் ஆமா மாஸ்டர் படத்துல கபடி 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 நம்ம கூட இங்கே தான் இருக்காரு என்னங்கண்ணா காப்பு போட்டு வந்துடுங்களாண்ணா ஓகேங்கண்ணா ஒட்டு மொத்தமாக கை தட்டுறேன் வெயிட்டிங் நான் வாழ்த்துறேன் நான் நின்றேன் थैंक यू சார் வாய்ஸ் ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே தாஸ் அதனால அவர் வாய்ஸ் பாருங்க என் ஃப்ரெண்ட் அசார் கண்டிப்பா நல்லா பண்ணுவான் நான் சும்மா அந்த ரோலக்ஸ் அதை மட்டும் ஏமாத்திட்டேன் வேற ஒன்றும் இல்ல போலீஸ் பேர் இருக்கு போட்டு இந்த விட்டுட்டு ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட கனவு ஸோ இல்லை இல்லை இதே என்னோட விஸ்டிங் கார்டு தான் நான் வந்து சினிமாவில் ஒன்றுமே ஒரு திருச்சிலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து கிளம்பி ஒரு இன்னொரு பேக்ரவுண்டு இல்லாமல் எனக்கு விசிட்டிங் கார்டு அந்தது இந்த மெமிக்ரி தான் இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன் ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமா படம் இருந்தது அவர் எனக்கு சொன்னார் ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு அவ்வளவுதான் அதுக்கப்புறம் கட் பண்ணா இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்திருக்காரு இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபயிங்கா இருக்கும் ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இந்த நீங்க கொடுத்ததுக்கு லவ் யூ ஆல் ஸோ பாம் வந்து உலகம் எங்கும் பயங்கரமா தெரிச்சு வெடிச்சு சிறப்பா இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இல்ல தான் தெரியாது இந்த பாமனு அது வரைக்கும் சும்மா சொல்லி என்னன்னே தெரியாம ஓகே ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாலி வெங்கிட்ட நடனதா இங்கே மிஸ் பண்ணுறோம் ஸோ இருந்தால் ஒருவேளை அவர் வந்துருனாருடா ஆ தலைரே ஏன் பயங்கரமாக இருதில்லை ரே ஏ பாம் டைட்டில் பயங்கரமாக நடுவில் ஒரு உட்காரச்சிருந்தீங்க ரொம்ப இருந்தது ஏ தகம்ளே வந்துட்டியா ஏறே நான் புறா விட்டுருந்தா பயசார அவன் விஷால் வங்கிட்டு எஸ்ஆர்எம் காலேஜுக்குள்ளே இன்றைக்கி உள்ளே நான் பாம்பு எடுத்து வந்து விட்ருக்காண்ணா எவ்வளோ பெரிய ஆளு ஓகே தேங்க் யூ ரோமிய ஆளுங்க தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ரொம்ப நன்றி